எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தமது கிருபையுள்ள வார்த்தையை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் நம்மை உயிர்ப்பிக்கிறது, நம்மை கிறிஸ்துவுக்குள் ஊன்ற கட்டுகிறது, நம்மை எச்சரிக்கிறது, நமக்கு புத்தி சொல்லுகிறது, நாம் நடக்க வேண்டிய பாதைகளை நமக்கு காண்பிக்கிறது. இன்றைக்கும் கூட ஆண்டவர் நமக்கு அன்போடு கூட புத்தி சொல்லி எச்சரிக்கிற காரியம் என்னவென்று சொன்னால், லூக்கா எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் முதல் 2-3 வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை அவர்களுடைய பலிகளோடே கலந்திருந்தான். அந்த வேளையிலே அங்கே இருந்தவர்களில் சிலர் அந்த செய்தியை அவருக்கு அறிவித்தார்கள். அதாவது யூதர்கள் பலி செலுத்த வந்த இடத்துல சில கலிலேயருடைய இரத்தத்தை அந்த பலிகளோடு கூட பிலாத்து கலந்திருந்தான் என்று ஒரு செய்தியை இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வந்து அவருடைய சீஷர்கள் சொல்லுகிறார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. இங்கே வேதம் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், அந்த கலிலேயருக்கு அப்படிப்பட்டவைகள் சம்பவித்ததினால் அவர்கள் மற்ற எல்லா மனிதர்களை விட பாவிகளாய் இருந்தார்கள் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களோ என்று கர்த்தர் கேட்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி அல்லவென்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவேளை நீங்களும் மனம் திரும்பாமல் போவீர்கள் என்று சொன்னால் அப்படியே கெட்டு போவீர்கள் என்று எச்சரிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் மனம் திரும்புதலுக்கேற்ற ஒரு செய்தியை எந்த தேவ மனிதன் பிரசங்கித்தாலும் விசுவாசிகளுக்கு அதை கேட்கிறதற்கு விருப்பமில்லை. அந்த செய்தியை கேட்கிறதற்கு யாருக்கும் மனமில்லை. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன் கண்ணீர் துடைக்கப்படும், உன்னை கர்த்தர் மேன்மையாக வைப்பார். இப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை மட்டுமே இன்றைய கால விசுவாசிகள் கேட்க விரும்புகிறார்கள். மனம் திரும்புதலுக்குண்டான செய்தியோ, பாவ மன்னிப்புக்குண்டான செய்தியோ, எச்சரிப்பின் செய்தியை கேட்கும் பொழுது தேவ ஜனங்களாகிய நம்மில் அநேகர் மனம் விசனப்படுகிறதை நான் பார்க்கிறேன். ஆனால் இங்கு ஆண்டவர் சொல்லுகிற நல்ல வார்த்தை கவனித்து பாருங்கள். அந்த கலிலேயருக்கு அப்படி சம்பவித்ததினால் அவர்கள் உங்கள் எல்லோரை பார்க்கிலும் பாவிகள் என்று நினைக்காதிருங்கள். ஒருவேளை இன்றைக்கு உனக்கு நடக்கவில்லை என்பதினால் அது உனக்கு ஒரு எச்சரிப்பாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், இரண்டாவதாக ஆண்டவர் அங்க சொல்லுகிறார் 4வது வசனத்துல, சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை அந்த 18 பேர் மரித்து போனவர்கள் பாவிகள் என்று நினைக்கிறீர்களோ? இல்லை, இல்லை, உங்களுக்கு எச்சரிப்புண்டாக அது ஒரு தேவ செய்தி என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்களும் மனம் திரும்பாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் அவர்களில் ஒருவரை போல கெட்டுப் போவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லி எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த காலத்தில் பாருங்க, கொரோனாவில் 25 வயசு பையன், 40 வயசுக்காரங்க, 50 வயசுக்காரங்க, வயது வித்தியாசம் இல்லாமல் எத்தனையோ பேர் மரித்து போனார்கள். நமது இருதயம்லாம் நடுங்கினது, நாம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்மை கொரோனாவுக்கு தப்புவித்தார், இன்னும் தப்புவிப்பார், தப்புவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் நாம் குணப்பட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் மனம் திரும்பாமல் இருப்போம் என்று சொன்னால் நாமும் அப்படியே கெட்டுப்போவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. இந்த உலகத்துல பாவம் நம்மோடு போராடி கொண்டிருக்கும். நம்முடைய ஜென்ம ஸ்பாவம் நம்மோடு போராடி கொண்டிருக்கும். பிசாசு ஒரு பக்கத்துல போராடி கொண்டிருப்பான். இந்த உலக மனிதர்கள் நம்மோடு போராடி கொண்டிருப்பார்கள். பலவிதமான போராட்டங்களுக்கு நடுவில் தான் நமது வாழ்க்கை இருக்கிறது. சோர்ந்து போகாதீங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே என்னை காப்பாற்றும், ஆண்டவரே என்னை தப்புவியும், ஆண்டவரே என்னை நடத்தும் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால் போராட்டங்கள் வரும், அது உங்களை மேற்கொள்ளாது. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை உமது பரிசுத்த கரத்தில் தருகிறேன். இதோ எச்சரிப்பின் செய்தியை கேட்கும் பொழுதெல்லாம் உமது பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். எச்சரிப்பின் செய்தி தங்களுக்கு நேர வரும் பொழுதெல்லாம் அந்த வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியட்டும். எந்த விதத்திலும் முரட்டாட்டமும் கலகமும் உள்ள ஜனமாக உம்முடைய பிள்ளைகள் வாழாதபடி நீர் உம்முடைய பிள்ளைகளை கண்மணி போல காத்துக்கொள்ளும். இப்பொழுதும் உங்க பரிசுத்த நாமத்தில் உமது ஊழியக்காரனாய் உம்முடைய ஜனங்களுக்காய் ஜெபிக்கிறேன். போராட்டங்களுக்கு நடுவிலே, பலவீனங்களுக்கு நடுவிலே, நிந்தைக்கு நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளின் கண்ணீர்கள் துடைக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகளின் கவலைகள் மாற்றப்பட உமது அன்பின் கரத்தில் தருகிறேன் சுவாமி. ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் எல்லாம் பலவீனமான பாத்திரம். நீங்க எங்களை கை தூக்கி எடுத்து உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு வருகிற போராட்டங்களில் நீங்கள் உங்களை காத்து கொள்ளுங்கள். தேவ ஒத்தாசைக்காக காத்திருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.